வணக்கம் tamil நெஞ்சங்களே. இன்னைக்கு கேப்டன் புதிர் போட்டியினுடைய முடிவுகளை வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம். 26/12 டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி கேப்டன் புதிர் போட்டின்னு நச்சுன்னு 3 கேள்விகள் அப்படின்னு ஒரு போட்டி வச்சோம். கேப்டன் ரசிகர்கள் மட்டுமில்லை, யார் வேண்டுமானாலும் பங்கு பெறலாம் அப்படின்னு சொன்னோம். இந்த போட்டிகள்ல இருந்து வரக்கூடிய சிறந்த 3 கேள்விகளுக்கு சிறந்த பதில் யார் தருகிறீர்களோ அவர்களை வந்து ஒரு நாள் நாங்கள் சொல்ல போறோம். 2ஆம் தேதி வந்து ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வந்து நீங்கள் விடைகளை அனுப்புவதற்கு கடைசி தேதி என்றெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கான விடைகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். நம்ம கேட்ட கேள்விகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கேள்வி வந்து கேப்டன் நடித்த படங்களில் மிகவும் உங்களுக்கு பிடித்த மனம் கவர்ந்த படம் எது, ஏன் அப்படின்னு முதல் கேள்வி கேட்டிருந்தோம். இரண்டாவது கேள்வி வந்து கேப்டன் ஏற்று நடித்த கதாபாத்திரங்களில் உங்களை கவர்ந்த கதாபாத்திரம் எது, ஏன் அப்படின்னு கேட்டிருந்தோம். மூன்றாவது கேள்வி வந்து கேப்டன் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடலாமா அல்லது கூட்டணியில போட்டியிடலாமா, அப்படி கூட்டணினா யார் கூட போட்டியிடணும் அப்படிங்கிறத கேட்டிருந்தோம். இந்த 3 கேள்விகளுக்கும் சரியான விடையை அழகாக அளித்து நமக்கு வந்து இன்னைக்கு நம்ம 3 பேரை வந்து நம்ம தேர்வு செய்யல, மொத்தம் 4 பேர் தான் அமைச்சிருந்தாங்க நம்ம சேனல்ல. என்ன உங்க சேனலை நீங்களே கலாய்த்துக் கொள்கிறீர்கள் என்று நீங்க கேட்கலாம். அனுப்பியது 4 பேர் தான். நம்ம சேனல் சின்ன சேனல்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த 4-5 பேர் தான் வந்து யூடியூப்ல அமைச்சிருந்தாங்க. இன்னும் நிறைய ஒரு சிலர் வந்து ஃபேஸ்புக்ல அனுப்பியிருந்தாங்க. அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கொண்டு அதுல ஒரு 3 பேரை நாம் வந்து தேர்வு செய்து அந்த 3 பேருடைய பேரு ஊரெல்லாம் கூட நீங்க அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தோம். ஒருத்தர் மட்டும் தான் பேரு ஊரோட அமைச்சிருந்தாரு, மற்றவங்களாம் பேர் மட்டும் தான் அமைச்சிருந்தாங்க. அந்த விடைகள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். வாருங்கள் நிகழ்ச்சிக்குள். கேப்டன் புதிர் போட்டியில 3 கேள்விகளுக்கு சரியான விடையை நமக்கு தந்தவர்கள்ல 3 பேர் தந்தது 4-5 விடைகள் தான் நமக்கு வந்தது. நம்மளோட யூடியூப் கமெண்ட் பாக்ஸ்ல, முகநூல் பக்கங்கள்ல ஒரு சில விடைகள் வந்தது, நிறைய லைக் வந்திருக்கிறது. அதுல வந்து 3 விடைகளை வந்து நம்ம வந்து தேர்வு செஞ்சிருக்கிறோம். ஒருத்தர் மட்டும்தான் ஊரோட நமக்கு வந்து கொடுத்திருக்கார். அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது நம்ம பார்க்க போறது யாருன்னா, அந்த விடைகளை நம்ம பதிவை பார்த்து விடைகளை தந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும், நம்ம பதிவை பார்க்காம போஸ்ட்டை மட்டும் பார்த்து லைக் கொடுத்தவங்களுக்கும், இனி வரும் காலங்களில் போஸ்ட்டை மட்டும் பார்க்காதீங்க, விடைகளை உள்ள புகுந்து வீடியோ என்னன்னு லிங்கை ஓப்பன் பண்ணியும் பாருங்க அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நினைவு கூறி, நீங்க வந்து பதிவை முழுமையாக பார்த்து லைக் கொடுத்திருந்தாலும் சரி, பதிவை வந்து பார்க்காமலே லைக் கொடுத்திருந்தாலும் சரி, பதிவை முழுமையாக பார்த்து அதற்கு தகுந்த விடைகளை தந்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் முதற்கண் Parithi Pugazh சேனல் சார்பாக வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து முதல்ல இந்த விடைகள்ல வந்து நம்ம பார்க்க இருக்கிறது யார அப்படின்னா, விக்னேஷ், வளர்ப்புறம் அப்படிங்கிற ஊரை சார்ந்த விக்னேஷ் என்ற ஒரு முதல் கேள்விக்கு விட சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு captain நடித்த படங்கள்லேயே பிடித்த படம் எதுவென்றால் வானத்தை போல படம்னு சொல்லியிருக்காரு. ஏன் அந்த படம் ரொம்ப பிடிக்குமான்னா, அவருக்கு அண்ணன் தம்பி பாசத்தை அழகாக செதுக்கிய படம் இந்த வானத்தை போல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாத படத்துல vijayakanth சொல்லக்கூடிய ஒரு வசனம் வந்து அவருடைய உள்ளத்துல ரொம்ப கவர்ந்த ஒரு வசனமாக அவர் எடுத்து சொல்லியிருக்கிறது. அதை கோட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, படிச்சுதான் முன்னேறணும் அப்படிங்கிறது இல்ல, வாழ்வில் உழைத்து முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி vijayakanth சொன்ன அந்த விஷயத்தை வந்து அவர் கோட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வாழ்த்துக்கள். அதே விக்னேஷ், வளர்ப்புறம் விக்னேஷ் அவர்கள் இரண்டாவது கேள்விக்கான பதிலை வந்து சொல்றாரு. உங்களுக்கு வந்து பிடித்த கதாபாத்திரம் எது captain னா போலீஸ் கதாபாத்திரம் தான் சொல்றாரு. vijayakanthினுடைய ரசிகர்கள் பல பேருடைய பதில் இதுவாகத்தான் இருக்கும். போலீஸ் கதாபாத்திரம் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதுலேயும் வந்து அவர் குறிப்பா எந்த காட்சியை சொல்றாருன்னா, மாநகர காவல் படத்துல வரக்கூடிய ஓப்பனிங் சீன்ல அவருடைய நடை அழகையும் அந்த உடை அழகையும் வந்து அவர் ரொம்ப மெருகேற்றி அந்த மெருகை பார்த்து நான் மயங்கி போனேன் என்று அந்த விஷயத்தை சொல்றாரு. மூன்றாவதாக அவர் வந்து சொல்லக்கூடிய பதில் வந்து என்னன்னா, 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுகவுடன் கூட்டணி அமைச்சா நல்லது, திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் எளிதாக சட்டசபைக்குள் தேமுதிக சென்று விடும், நிறைய பேர் போவாங்க அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்த முறை வேண்டுமானால் captain தனித்து நிற்கலாம், இந்த முறை அவர் வந்து திமுகவோடு கூட்டணி அமைப்பதால் சரி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இரண்டாவதா நம்ம பார்க்க போறது வந்து முத்துவேல் அப்படிங்கிறவர். இவர் வந்து ஊர் பேரை குறிப்பிடல. முத்துவேலுக்கு முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவரும் என்ன படத்தை சொல்றாருன்னா, வானத்தை போல படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு. எதற்காக இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னா, நல்ல ஸ்கிரீன் பிளே, நல்ல அழகான பாடல்கள், குடும்ப கதையாக இருக்கிறது, இரண்டு விதமான கேரக்டர்ல வந்து captain வந்து கலக்கி இருப்பாரு. அதுல அந்த சின்ன vijayakanthாக வரக்கூடிய vijayakanthினுடைய காமெடி, அந்த காமெடி நடிப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடித்திருக்கும் அப்படின்னு சொல்லி பிடித்திருக்கிறது என்று சொல்லி சொல்றாரு. அடுத்தது அவர் நடித்த கதாபாத்திரங்களில் அவரை கவர்ந்த கதாபாத்திரம் எது அப்படின்னு சொன்னீங்கன்னா, முத்துவேல் அப்படிங்கிற நண்பர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சின்ன கவுண்டர் அப்படிங்கிற அந்த கேரக்டர் தான் ரொம்ப பிடிக்கும். அம்மா சென்டிமெண்ட், நல்ல பாட்டு, பெரிய மனுஷன் மாதிரி ஒரு வேஷம், ரொம்ப நல்ல ஒரு பெரிய ரோலு, ரொம்ப அழகா பண்ணியிருப்பாருன்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன மூன்றாவது கேள்விக்கு என்ன விடையளிக்கிறார், 2021ஆம் ஆண்டு நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக வந்து திமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கணும், சசிகலா இல்லாத நிலையில் அதிமுகவோடு கூட்டணி அமைப்பது அவ்வளவாக சரியில்லை என்று இவருடைய கருத்தை கேப்டனுடைய தொண்டனாக, vijayakanthினுடைய ரசிகனாக இவருடைய கருத்தை வந்து இவர் பதிவு செய்திருக்கிறார். மூன்றாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து யாருன்னா மணிகண்டன் அப்படிங்கிறது. மணிகண்டன் வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு பிடித்த படங்கள்ல வந்து செந்தூர பூவே அப்படிங்கிற படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு, செந்தூர பூவே அந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் மனம் கவர்ந்த கதாபாத்திரம் எது என்று சொன்னால், ரஜினிகாந்துக்கு எப்படி நல்லவனுக்கு நல்லவன் ஒரு படம் வந்ததோ அதே மாதிரி vijayakanthுக்கு நல்லவன் ஒரு படம் வந்தது, ரொம்ப ஃபேமஸான படம். அந்த நல்லவன் படத்துல அண்ணன் தம்பி இரண்டு கதாபாத்திரமா vijayakanth நடித்திருப்பார். அதுல தம்பி கதாபாத்திரம் ரொம்ப யதார்த்தமான ஒரு கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் வந்து என்னை மிகவும் கவர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் captain தனித்து தான் நிக்கணும் அப்படிங்கிறது இவரோட கருத்தா இருக்குது. ஏன் அப்படின்னா தனித்து நின்றால் அவர் தான் சிஎம் அப்படின்றது இவரோட ஆணித்தனமான கருத்தாக இருக்கிறது. ஆக இந்த மூன்று பேருடைய கருத்துக்களை வந்து நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அவர்கள் அளித்த அந்த விடையை வந்து பார்த்தோம். விடையை அனுப்பிய அனைவருக்கும், லைக் தந்தவர்களுக்கும், இந்த பதிவினை பகிர்ந்த நல்லுள்ளங்களுக்கும் அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் பாராட்டி நான் வந்து விடைபெறுகிறேன். இந்த பதிவினை வந்து captain ரசிகர்கள் மற்றவர்களுக்கு பகிரலாம். திரும்ப கூட இந்த பதிவை பார்த்து captain புதிர் போட்டியில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் இன்னும் விடையளிக்க வேண்டுமானாலும் விடையளிக்கலாம் என்பதை மீண்டும் நான் நினைவு கூறுகிறேன். இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறவாமல் நம்முடைய Parithi Pugazh சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்ம சேனல்ல கலை, இலக்கியம், அரசியல் தொடர்பான பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். தினசரி 4 மணிக்கு நம்முடைய சேனல்ல நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.